அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு முதல்வர் அவர்களின் தமிழ் பணியில் ஒரு மகுடமாக ஐயன் திருவள்ளுவரின் அறிவு சிற்பத்திற்கு சிற்பத்தினை முக்கூடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் கண்ணாடி பாலம் திறந்து வைத்த கையோடு பொருணை நதி சங்கமிக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பொருணை இலக்கிய திருவிழா சகோதரி கவிஞர் கனிமொழியின் முன்னெடுப்பில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றும் நாளையும் தூத்துக்குடியில் தமிழ் முழக்கம் செலுத்திட வகை செய்த அரசுக்கும் பொது நூலக இயக்ககத்திற்கும் மாவட்ட ஆட்சியர் திரு இளம்பகவத் அவர்களுக்கும் அவரோடு தோள் அவர் தோளோடு தோள் நிற்கும் அனைத்து அலுவலர்களுக்கும் என்னுடைய நான் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம் பன்னாட்டு முதலீடுகள் பெருகி போன தாராளமயமாக்கலின் காலம். இந்த கார்ப்பரேட் உலகில் அதன் முதலாளிகளால் மனித வளம் குறித்த பல ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதில் ஒன்று, உலகில் மிகச்சிறந்த அறிவுமிக்க உழைப்பாளர்கள் எந்த நாட்டினர் என்று ஒரு ஆய்வு. அதில் முதல் மூன்று இடத்தை பிடித்தவர்கள் யாரெல்லாம் தெரியுமா? முதல் இடத்தில் சீனாக்காரர்கள், இரண்டாவது இடம் ஜப்பானியர்கள், மூன்றாவது இடம் ஆச்சரியப்படாதீங்க, நம்ம தென்னிந்தியர்கள் தான் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு அவங்க ஆராய்ஞ்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மூன்று இந்த மூன்று நாட்டினர் தான் நெல் விளைவிப்பதில் நெல் விளைவிப்பதில் முன்னணியில் உள்ளவர்கள். நல்லா கவனிச்சுக்கிடுங்க, அரிசி சோறு சாப்பிட்றவங்க இல்லை, அரிசி விளைவிக்கிறவர்கள் தான் இந்த மூணு நாட்டினர்களும். இதுக்கு காரணமே வந்து இவங்களுடைய அறிவுத்திறத்துக்கு காரணமே வந்து நெல் விளைவிக்கிறதுனால தான். நெல் ஏன்னா நெல் விளைவிப்புக்கு தான் அதிக கடினமான உழைப்பு தேவைப்படும். அந்த உழைப்புக்கும் அறிவுக்கும் நெல் தான் காரணமாக இருக்குது. அந்த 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 நேரம் இந்த திருநெல்வேலி மாவட்டம்னு பேரே வச்சாங்க அந்த காலத்தில். நம்ம வந்து மூவ சிவகளை அகலார அகழ்வாராயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி வந்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே நம்ம அரிசி நம்ம நம்ம தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. இந்த அரிசி விளைவிப்பதை அதனால் உண்டாகிற திறமையும் கலைக்கும் படைப்புக்கும் எழுத்துக்குமே பொருத்தி பார்த்தாலும் அதுவும் ஒரு அதுக்கும் சரியாக வருதுன்னு ஒரு இன்னொரு ஆய்வு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆக இந்த கா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், காவிரி பாயும் தஞ்சாவூரும் பொருணை பாயும் திருநெல்வேலி மாவட்டத்துக்காரங்க தான் மிகச்சிறந்த எழுத்தாளர்களாக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க.
இவங்க ரெண்டு பேர் ஏன் இப்படி மிக சிறந்தவங்களாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம பதில் சொல்கிறத விட குமுதம் அரசு ஆசு குமுதம் அரசு பதில்களில் அதன் ஆசிரியர் எஸ்ஏபி ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து இவங்க தான் வந்து வெளிப்படைத்தன்மையோடு, இந்த தஞ்சாவூர் மாவட்டத்துக்காரங்களும் திருநெல்வேலி மாவட்டத்துக்காரங்களும் தான் வெளிப்படைத்தன்மையோடு எழுதக்கூடியவங்க. மன எதையுமே ஒளிச்சு வைக்காத எழுதக்கூடியவர்கள் நம்ம மாவட்டத்துக்காரங்க தான். அப்படி படைப்புகள் தான் இந்த மாவட்டத்திலேருந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலை. ஏழு லட்சம் எட்டு லட்சம் பிரதி விற்கக்கூடிய குமுதம் ஆசிரியர் ஒரு கேள்வி பதிலில் சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவர் அவர் வந்து செட்டிநாட்டுக்காரர், அவர் வந்து ஜட்ஜு பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா கோடி வாசகர்கள் உள்ள குமுதம் ஆசிரியர் எஸ்ஏபி அண்ணாமலை சொன்னார்னா அது ரொம்ப சரியான ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கும். அப்படி ஒரு மாவட்டத்தில் சேர்ந்தவங்க நம்ம திருநெல்வேலிக்காரங்க. தஞ்சாவூர் மாவட்டத்திலேயே எழுத்து நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து அவங்க இதில் வந்து கொஞ்சம் பாலியல் வேட்கை ஜாஸ்தியாக இருக்கும் அவங்க எழுத்துக்களில். நம்ம மாவட்டத்துலேயே அதை தொட்டு தொட்டு போவாங்களே தவிர இந்த அளவுக்கு சமூக கண்ண கண்ணோட்டத்தோட தஞ்சாவூரில் யாரும் எழுதுனதே கிடையாது. ஒரே ஒரு ஆள் கலைஞர் ஒரு ஆள் தான். அந்த மாதிரி இதில் வந்து திருநெல்வேலியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொ. மு. சி. ரகுநாதன், புதுமைப்பித்தன் இவர்கள் எல்லாமே வந்து சமூக கண்ணோட்டத்தோடையும் ம ம தனி மனித உணர்ச்சிகளையும் சேர்த்தே எழுதிட்டு வந்துருந்துருக்குறாங்க. சரி, இந்த பொருணை பூமியின் படைப்புலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படைப்பாளிகளின் வரிசை வரலாறுங்கிறது எங்கே ஆரம்பிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த நதி மூலம் போல பல ரொம்ப கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னாலும் கூட கால்டுவெல் தன்னுடைய திருநெல்வேலி சரித்திரம்ங்கிற நூலில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா அது அகத்தியர் காலத்திலேருந்தே ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறாரு. நமக்கு அது எவ்வளோ தூரம் இப்போ ஒத்துக்கிறதுன்னு பிரச்சனை இருக்கிறதுல இருந்தாலும் அவர் அகத்தியர் காலத்திலேருந்தே சொல்கிறாரு. அடுத்தாப்புல அவர் வந்து கிபி எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் நூலை சொல்கிறார் அவர் வந்து. அதுக்கு அடுத்தாப்புல வந்து வில்லிபுத்தூரார் பாரதத்தை சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தாப்புல குமரகுருபரரை சொல்கிறாரு. அடுத்தால பரிமேலழகரை சொல்கிறாரு. இவங்க எல்லாருமே நம்ம ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்காரங்க தான், நெல்லை மாவட்டத்துக்காரங்க தான் இவங்க எல்லாருமே. அப்படி பார்த்தீங்கன்னா அது கால்டுவெல் சொல்கிற மாதிரி பா அகத்தியரில் ஆரம்பிச்சுட்டு தாண்டி வந்தீங்கன்னா பாரதியாருக்கு வரலாம். பாரதி ஒருத்தர் மட்டுமே நம்ம அத்தனை பெருமைக்கும் பன்முகத்தன்மைக்கும் போதுமானவன். பாரதியின் எழுத்து முன்மாதிரி இல்லாத எழுத்து. அவர் அவர் தான் முதல் முதல்ல ஒரு வகை முன்மாதிரியான ஒரு எழுத்தை உண்டாக்குனார் அவர். புத்தம் புதிய கட் அவர் வந்து அதே மாதிரி வந்து க க கதைகளில் வந்து புதுமைப்பித்தன் வந்து மிக சிறந்த கதைகள் இருக்கார்.
தமிழின் முதல் நாவலான மாயூர வேதநாயகம் பிள்ளை பிரதாப முதலியார் சரித்திரம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு முந்தியது வந்து ஆதியோர் அவதானி என்கிற ஒரு நாவல். அது வந்து சேஷ ஐயங்காருங்கிறவர் எழுதுனது. அது வந்து திருநெல்வேலிக்காரர் தான். அவரும் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். அவர் வந்து இது ஆக்சுவலாக வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை இருந்ததை பிரிச்சுட்டு ஒன்றுபட்ட மாவட்டமாக இருந்ததை பிரிச்சுட்டாங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசின்னு பிரிச்சுட்டாங்க. இதை மூணும் சேர்த்து நம்ம வந்து பொருணை மாவட்டம்னு அழைக்கலாம்னு எனக்கு தோணுது உண்டு. இந்த பொருணை மாவட்டத்தில் வந்து நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜேர்னலிசம், இதழியல் துறைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் திருநெல்வேலி மாவட்டம் தான் முன்னோடியாக இருக்குது. பாரதியாரே அதுக்கு ஒரு முன்னோடி தான். அவர் தான் பத்திரிகை நடத்தினார். முதல் பத்திரிகையை தமிழில் நடத்தினவர் பாரதியார் தான். அப்புறம் தென்காசி டிஎஸ் சொக்கலிங்கம் பிள்ளைன்னு ஒருத்தர், அப்புறம் ஏஎன் ஏஎன் சிவராமன், அப்புறம் மாலன், அப்படி நிறைய பேர் வந்து ஆதித்தனார் இருக்கார். நம்ம முக்கியமான விஷயம் வந்து பாமரனுக்கு கூட எழுத்து வா வாசனையை கொடுத்தவர் வந்து ஆதித்தனார் தினத்தந்தி பத்திரிகை மூலமாக. அப்படி வந்து நம்முடைய மாவட்டம் தான் அதுலேயும் முன்னணியில் நிற்கிது. எழுத்தாளர் பட்டியல்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நீளமானது. வந்து பாரதியார், அப்புறம் அவர் மாமான்னு அழைச்சது. பாரதியார் வந்து வஉசியை வந்து மாமான்னு தான் அழைப்பார். அவர் மாமான்னு எழுத்த கப்பலோட்டி தமிழன் வஉசி, அவர் ஒரு மிக சிறந்த எழுத்தாளர். அவரை வந்து நம்ம வந்து பெரிய அரசியல் தலைவராக தான் நம்ம பா நிறைய பேருக்கு அறிஞ்சிருக்கலாம் மாணவர்களுக்கு. ஆனால் அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர் அவர் வந்து. அதே மாதிரி மனோன்மணி சுந்தரனார், அப்புறம் காசு பிள்ளை, வையாபுரி பிள்ளை, வெள்ளைக்கால் ப சுப்பிரமணிய முதலியார், அப்புறம் கிறித்துவ கம்பர் என்று அழைக்கப்பட்ட எச் ஏ கிருஷ்ண பிள்ளை, குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு, அப்புறம் ரசிகமணி டிகேசி, அப்புறம் இந்த இந்த கல்லூரி முதல்வராக இருந்த சீனிவாச ராகவன், பி சி ஆச்சாரியா அப்படின்னு வந்து ஒரு பெரிய வள்ளிக்கண்ணன், தீக்காசி அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலே, நீளமான பட்டியலே இருக்குது. அது போக வந்து கரிசல் இலக்கியத்தில் மிகச்சிறந்தவர்களாக கி ராஜநாராயணன், அப்புறம் அழகிரிசாமி, அப்புறம் பூமணி பாச பிரகாசம் என்ற அது ஒரு பெரிய கரிசல் பட்டியலே, பெரிய பட்டியல் இருக்குது. அப்புறம் பண்பாட்டு அசைவுகளை பதிவு செய்த தோ பரமசிவன், சமூக இலக்கிய ஆய்வாளர் தூத்துக்குடி சிவசுப்பிரமணியன், அப்புறம் அம் இந்த அமைப்பியல்வாதம், மாயா யதார்த்தவாதங்கள் எல்லாம் தமிழுக்கு அறிமுகப்படுத்தின கார்லோஸ், இந்த மா அப்புறம் மொழிபெயர்ப்பாளர் மாலே தங்கப்பா, அப்புறம் நெல்லை தமிழுக்கு வந்து வண்ணதாசன், வண்ணநிலவன், அப்புறம் நான் எழுதுறது எல்லாமே வந்து நெல்லை தமிழுக்கு ஒரு பெரிய உதாரணமாக இருக்கும். அதில் வந்து அப்புறம் தூத்துக்குடி வாழ்வை சொல்ல தேவதேவன், ஜோடி குரூஸ் போன்ற அவர்கள் வந்து இந்த மாவட்டத்தில் இருந்து வந்தவங்க தான். அது போக வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. நெல்லை சுமுத்து, காவ்யா சண்முக சுந்தரம், கே எஸ் ராதாகிருஷ்ணன், போ இப்போ எழுதிட்டு இருக்கவங்களை பார்த்தீங்கன்னா நெல்லை ஜெயந்தா, சங்கர சரவணன், சுகா, போகன் சங்கர், க மாரி செல்வராஜ், கார்த்திக் புகழேந்தி என்று இன்றைக்கு வரை எழுதுகிற சுமார் ஐம்பது அறுபது பேரை நம்ம பட்டியல் போடலாம். இந்த மாவட்டத்தினுடைய சிறந்த எழுத்தாளர்கள், தமிழுக்கு பெரிய பங்களிப்பு வழங்கிக்கிட்டு இருக்கவங்க வந்து இவங்களெல்லாம் வாழ்ந்த காலத்தில் வாழுகிற காலத்திலும் வாழுகிற நமக்கு ஒரு பெரிய பெருமை. இந்த பெரிய பெருமையும் பெருமிதத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த வாய்ப்பளித்த எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.